இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம நிக் ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு அந்த இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச மூணாம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு சுக்கிர திசை இருபது வருஷங்களா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு பத்து வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னா நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா தசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் என் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான் அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
இப்ப ஒரு நிமிஷம்.
சரி, நேயர்கள், நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்கள், நீங்க உங்களுடைய
இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி நமக்கு ஒரு கட்டம் போட்டுக்கலாம். இப்ப மேச ராசி, மேச ராசி நம்மளுக்கு முதல் ராசி இல்லைங்களா? அப்ப மேஷத்துல ராசி லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கோங்களேன், ரெண்டுமே எடுத்துக்கோங்க. அப்ப இந்த மேச ராசியில என்ன கிரகம் இருக்கும், என்ன நட்சத்திரம் இருக்கும்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் இந்த மேஷ ராசியில இருக்கு இல்லையா? அப்ப இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன திசையா இருக்கும்? கேது திசையா இருக்கும். அஸ்வினி இந்த பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன திசையா இருக்கும்? சுக்கிர திசையா இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன திசையா இருக்கும்? சூரிய திசையா இருக்கும். இந்த மேச ராசி லக்னத்துல பிறந்தவங்க பொதுவாவே முதல்ல பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். எதுவா இருந்தாலும் நான் தான் முதன்மையா நிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் உள்ளவங்களா இருப்பாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட், எங்க போனாலும் எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த மரியாதை, அந்த அந்த மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்கல அப்படின்னா அவங்க அந்த இடத்துக்கு போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த சந்திரனுங்கிறது என்னங்க, மனசு. அப்ப அவங்களுடைய மனசு எதை எதிர்பார்க்குது? அந்த மேஷ லக்னத்துக்கு உண்டான மேச ராசிக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் அந்த ராசி எதிர்பார்க்கும். அப்ப செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சியா இருக்கு. அப்ப செவ்வாய் என்ற காரகன் என்ன? அவங்க சட்டு சட்டுன்னு கோவப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. அடுத்தது அவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஸ்பீடா செய்வாங்க. சூரியன் அங்க உச்சமாகிறார், என்ன பண்ணுவாங்க? மரியாதை எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த நேர்மையான கூடிய கண்டிப்போட இருப்பாங்க. அடுத்தது அவங்களுக்கு அந்த புகழ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமான ஒரு விஷயமா இருக்கும். புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த அந்த வீட்டுல என்ன கிரகம் நீசமாகுதுங்க? சனி பகவான் நீசமாகிறார். அப்ப சனி பகவான் நீசமாகும் போது என்ன ஆகும்? இவங்களுடைய தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு போராட்டமாவே தான் இருக்கும். மனசு எதுலயும் திருப்தி அடைய மாட்டாங்க. மனசு எதுலயும் திருப்தி அடைய மாட்டேங்க, தேடிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தேடிட்டே போயிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய அமைப்பை பொறுத்து நம்ம சொல்றோம். இப்ப இதுல பாருங்க, இப்போ மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா கேது திசையில பிறந்திருக்கும். அப்ப இந்த கேது மேஷத்தில் என்னவா இருக்காருங்க? பகையா இருக்காரு. அப்ப இந்த தசை அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல கேது திசையில பிறந்திருப்பாங்க. அது குழந்தை ஒரு ஏழு வருஷம் நடக்கும். முதல் பாதத்துல பிறந்தா ஒரு ஏழு வருஷம் நடக்கும். அடுத்து ஒரு நான் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருந்தா ஒரு ஆறு வருஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்துலையும் நிற்கும் போது கேது தசை நடந்திருக்கும். அப்ப கேது மேஷத்தில் பகையாக இருக்கிறார். ஒருவேளை கேது இந்த இடத்துல மேஷத்துல இருந்து திசை நடத்தினால் முதல்ல ஜாதகருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஏன்னா குழந்தை காலதேச வர்த்தமானன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை என்ன, அதாவது எந்த ஸ்டேஜ், குழந்தையா, பருவ வயதா, கல்யாணம் ஆயிடுச்சா, வயசாயிருச்சா, இந்த ஸ்டேஜ் வச்சுதான் நம்ம பலாபலன்களை நம்ம எடுக்க முடியும். அப்ப மேசத்தில் கேது நின்று அது ராசியோ லக்னமாகவோ இருந்து கேது திசையில் பிறந்திருந்தால் முதலில் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நோய் முடிஞ்சோன்னே இன்னொரு நோய், அவங்களுக்கு எது பார்த்தாலும் சீக்கிரமா வந்துடும். எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் போயிடும். ஆனா வந்துகிட்டே இருக்கும், மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன திசை வரும்? சுக்கிர திசை வரும். இப்ப இந்த மேஷத்துல சுக்கிரன் எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு. மேஷத்துல சுக்கிரன் சமமா இருக்கு. அப்ப இந்த சுக்கிர திசை ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் யாருங்க? ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் மேஷத்துக்கு. நான் இப்ப மேஷத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்த சுக்கிர திசையிலேயே அவருக்கு தேவையான கல்வி, குடும்பம், நண்பர்கள், இந்த சுக்கிர திசையில எல்லாம் சூப்பரா இருப்பாங்க நண்பர்கள். மேசராசியில பிறந்தவங்களுக்கு அந்த இருபது வருஷம் சுக்கிர திசையில நட்பு அப்படிங்கிறது இணை பிரியாத நட்பா இருக்கும். குடும்பம் அமைச்சு கொடுக்கறது, குடும்பத்தை அமைச்சு வைக்கிறது, அவங்களுடைய பேச்சின் மூலமாக அவர்கள் ஒரு ஒரு வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் கண்டிப்பா கொடுப்பார். மேஷத்தில் சுக்கிரன் இருந்து திசையோ புத்தியோ நடத்தினாலும் என்னவா இருக்குங்க, அது சமமான பலன்களை தான் கொடுக்கும், எந்த லக்னக்காரங்களா இருந்தாலும். இப்ப நான் வந்து மேஷத்துக்கு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே சமயம் ஒருத்தருக்கு மிதுன லக்னம், ராசி மேச ராசி, மேசராசி மிதுன லக்னமா இருக்கு, அவங்களுக்கு சுக்கிர திசை நடக்குது. மிதுன லக்னம் இல்லையா? இப்ப மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் யாருங்க? ஐந்து பன்னெண்டாம் அதிபதி. அப்ப அவர் எங்க நிக்கிறாரு? மேஷத்துல சுக்கிரன் நிக்கிறார். அப்ப அவங்களுக்கு என்ன பலன் கொடுப்பாரு? மீடியமா எல்லாமே தேவைகள் பூர்த்தி ஆகும், தேவைகள் பூர்த்தி ஆகும். அந்த மாதிரிதான் நம்ம பலன் எடுக்கணும். இப்ப நான் அந்த ராசியில இந்த கிரகமெல்லாம் நின்று திசை நடத்தினா எந்த மாதிரியான விஷயத்த கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன். பிளஸ் மேச ராசி லக்னத்துக்கு. அடுத்தது சுக்கிர திசை முடிஞ்சோன்னு என்ன திசை வரும்? அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன். சூரிய திசை வரும். சூரியன் இங்க எப்படி இருக்காரு? உச்சமா இருக்காரு. அப்ப இந்த மேச ராசி லக்னக்காரங்களுக்கு சூரிய திசை வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கும். ஒரு புகழ், இவங்களுடைய ஆசை என்னவா இருக்கும்னா ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு புகழ் அடையணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் இந்த மேச ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப அவங்களுக்கு வரக்கூடிய அந்த சூரிய திசை அந்த புகழை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அவங்க பிறந்த ராசியில என்னென்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்து அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வேலை செஞ்சுட்டே இருக்கும். மீதி ஐம்பது பர்சன்ட் அந்த கிரகம் எந்த இடத்துல நிக்குதோ அதை பொறுத்து. அதையும் நான் சொல்லிட்டேன். சூரியன் இங்கேயே இருந்து மேசராசி லக்னத்துல பிறந்திருந்தாங்கன்னா சூப்பர். அப்ப சூரியன் உச்சமா இருக்காரு. அப்ப அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது. அதே சமயத்துல அந்த ஆளுமை திறன் நல்லா இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த திசை கொடுக்கும். அடுத்தது சூரிய திசை முடிஞ்சோன்னு என்ன திசை வரும்? சந்திர திசை வரும். எல்லா திசையும் வராதுங்க, ஒரு குறிப்பிட்ட காலம், சரிங்களா? அப்ப சந்திரன் என்பது பாத்தீங்க அப்படின்னா மேஷத்துல சமமா தான் இருக்காரு. ஏன்னா அவர் பிறந்ததே சந்திரன், சந்திரன் இல்லையா? மேஷ ராசியில பிறந்திருக்காரா? அப்ப சந்திரன் இங்க என்னவா இருக்காருங்க? சமமாக இருக்கிறார். அப்படிங்கிறப்ப சந்திரன் நான்காம் அதிபதி. அப்ப வீடு வாசல் சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ஜாதகருக்கு சந்திர திசையில கொடுப்பாரு. அது மேஷ ராசியா இருந்தாலும் சரி, மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? அப்ப சந்திரன் நான்காம் அதிபதியா இருக்கார். தாய் மூலமாக தாயாருடைய சொத்து வர்றது, தாயாருடைய அன்பு கிடைக்கிறது, இது எல்லாமே மேசராசிக்கு ஈஸியா கிடைக்கும். மேசராசி லக்னத்துக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த திசை சமம். அப்ப அந்த திசை என்ன சொல்லுது? சமமா இருந்து திசை நடக்குது. அப்ப இங்கேயே சந்திரன் இருக்கார். அப்ப அந்த திசை என்ன பண்ணாதுங்க? ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது, சரிங்களா? அடுத்து வரக்கூடிய திசை என்ன திசை?
செவ்வாய் திசை. இங்க மேஷத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றுள்ளார். ஆனா இந்த மேச ராசி மேச லக்னத்திற்கு செவ்வாய் வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவரே எட்டாம் அதிபதியா இருக்காரு. தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத கண்டம், தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டி வச்சிருவார். ஏன்னா ஜாதகருக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாருங்க, அந்த இடத்துல அவருக்கு சில யாருக்கு கொடுப்பாரு, ஜாதகருக்கு தான் கொடுப்பாரு. அப்ப ஆட்சி பெற்றிருக்கிறதுனால வலுவா பிரச்சனையை கொடுப்பாரு. இப்ப மேசத்துலயே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் திசையில லக்னம், மெயினா லக்னம் எடுத்துக்கணும். என்ன பண்ணுவாருங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பார். வேற லக்னம் மேச ராசி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது என்ன லக்னமோ அதை பொறுத்து நம்ம ஒவ்வொரு லக்னமா பாட்டு வருவோம் இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும்னா உங்க லக்னத்தை எடுத்து வச்சுக்கணும், உங்க ராசி எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்க பாத்துக்கணும். சரியா? அடுத்தது அடுத்து என்ன வந்து சொல்றீங்க, செவ்வாய் ராகு. ராகு திசை இவங்களுக்கு ரொம்ப மோசமான திசையா இருக்கும். முதல் ஆரம்பத்துல இருக்கிறது எல்லாத்தையுமே இழந்துருவாங்க. ஏன்னா முதல்ல வந்து மேஷத்துல ராகு பகை. அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மேஷ ராசியா இருந்தாலும் சரி, மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி. அதுவும் மேஷத்திலே நின்று ராகு நின்றாருன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல என்னவா இருக்கும், கண்டிப்பா பாதிப்பை கொடுக்கும். அப்ப அந்த பகையை கொடுக்கும். உறவுகள் கிட்ட எல்லா விஷயத்திலையும் ஒரு பகையை கொடுக்கும். அதே மாதிரி முதல் பகுதி மேக்சிமம் எல்லாத்தையும் இழக்க வைக்கும். சரிங்களா? அடுத்தது செவ்வாய் ராகு குரு. நீ அந்த அளவுக்கு வந்து திசை வரணும் இல்லையா? குரு நட்பா இருக்காரு. அப்ப பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் நன்றாக வேலை செய்யும். அப்ப மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை. இதுல கண்டிப்பாக அவர்களுக்கு மரணம், மரணத்திற்கொப்பான கண்டத்தை கொடுக்கும் சனி திசை. ஆனா சனி எங்க என்னவா இருக்காருங்க, நீசமா இருக்காரு. அப்ப மேச ராசிக்காரங்க ஒரு தொழிலுக்காகவும் ஒரு லாபத்துக்காகவும் ஒரு சேமிப்புக்காகவும் அவர்களுடைய மனம் போராடிட்டே இருக்கும். அவங்க தொழில ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு தொழில் நல்லா செஞ்சு நல்லா வரக்கூடிய நேரத்துல அதை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போயிடுவாங்க.
அந்த தேடல் அது இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சொத்து, சனினா என்னங்க? சொத்து. மனசு எப்பவுமே ஒரு சொத்தை விரும்பி கொண்டே இருக்கும். அவங்களுக்கு அந்த பற்று அதிகமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது புதன் திசை. யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன் இப்போ? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அது ரொம்ப மெயின். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய திசை என்ன திசை? புதன் திசை. புதன் எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு. இதேதான் அப்படியே நம்ம அப்ப புதன் திசை ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். ஆனா யாரும் பிறந்து நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்வதில்லை. மனிதனுடைய ஆயுட்காலம் என்பது நூத்தி இருபது ஆண்டுகள். அதனாலதான் திசைகளை நூத்தி இருபது ஆண்டுகளாக நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோங்க? சாப்பாடு சரியில்லை, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஃபாஸ்டா போய் சேர்ந்துடுறோம் இல்லையா? ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறது, இயற்கை உணவு அப்படிங்கிறது இப்ப இல்லை. சரி சரி, அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு கேது திசை. சரி, அடுத்து பரணியில பிறந்திருக்காங்க. பரணியில பிறந்திருந்தா என்ன திசை வருங்க? சுக்கிர திசை வரும். அப்ப சுக்கிரன் எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு. அப்ப சுக்கிர திசை இவங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து வரக்கூடிய சூரிய திசை ஐந்தாம் அதிபதி. இப்ப சூரியன் உச்சமா இருக்காரு. அப்போ ஓரளவுக்கு சூரிய திசைக்கும் அவர்களுக்கு மனம், பெயர், புகழ், குழந்தை பாக்கியம் இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அடுத்து வரக்கூடிய சந்திர திசை சமமா இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை அவங்களுக்கு எப்படி இருக்குங்க? செவ்வாய் ஆட்சியா இருந்தாலும் எட்டாம் அதிபதியா இருக்காரு. கொஞ்சம் கடன், நோய், வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை அந்த செவ்வாய் திசையில கொடுக்கும். அடுத்து ராகு திசை. ராகு திசை மட்டும்தான் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸா இருக்கக்கூடிய ஒரு திசை. ஏன்னா ராகு பகை, அது அஸ்வினியா இருந்தாலும் சரி, பரணியா இருந்தாலும் சரி, கிருத்திகையா இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்துல எதுல பிறந்திருந்தாலும் ராகு திசை வரும்போது ராகு உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ மேச ராசி மேச லக்னம், ராகு இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எங்க இருக்காரு? துலாத்துல இருக்கார். துலாத்துல இருக்கார். ஒரு நிமிஷம். இந்த இடத்துல ராகு நட்பு தான். அப்ப என்ன பண்ணுவாரு?
மேஷ ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு நட்போடு இருக்கார். அப்ப இந்த ராகு திசை நான் என்ன சொன்னேன், பகைன்னு சொன்னேன். நண்பர்கள் மூலமா ஒரு தொழில் பண்ணுவாங்க, நண்பர்கள் மூலமா ஒரு பார்ட்னர் மூலமா எல்லாம் செய்வாங்க. ஆரம்பத்துல நல்ல நட்பை கொடுத்துட்டு கடைசியில அந்த திசை போகும்போது என்ன பண்ணிட்டு போவாங்க, உறவுகளை பகை பண்ணிட்டு போயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல அவங்க தோத்து போயிடுவாங்க. அப்ப இந்த ராகு திசை துலாமிலிருந்து திசை நடத்தினால் நட்பாக இருந்தாலும் அந்த இடத்துல பகை ஐம்பது சதவீதம், நட்பு ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். சரி, ஒருவேளை ராகு இங்க இருக்கார், இங்க எப்படி இருக்காரு, துலாத்துல உச்சமா இருக்கார். இங்கேயும் அதே தான், கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில என்ன பண்ணுவாருங்க, அந்த பகையான வேலையை செஞ்சுட்டு போயிடுவார். இல்லையா, ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் இருக்கிறத பூரா இழந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் உருவாகிற மாதிரி உருவாகும். அதுதான் அந்த திசை செய்யக்கூடிய வேலை. சரிங்களா? அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா, இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு இந்த மாதிரிதான் திசை நடக்கும், அது பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நாமளே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குரு திசை, பரணி நட்சத்திரத்திற்கு குரு திசை. ஓகே, குரு நட்பா தான் இருக்காரு, பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. சரி, ஒருவேளை கன்னியில குரு இருந்துட்டாரு, திசை நடக்குது மேசராசிக்கு, என்ன பண்றாருங்க, கன்னியில குரு இருக்கார். கன்னியில குரு இருக்கும்போது என்ன பண்ணுவாருங்க, அங்க பகையா இருக்கார். இது நான் மறுபடியும் கடைசியா உதாரணம் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அப்ப குரு இருக்காருன்னா ஆறாம் இடத்துல இருக்கார், என்ன கொடுப்பாரு, கடனை கொடுப்பாரு. நமக்கு நட்பு தான், குரு நல்லாதான் இருக்காரு அந்த ராசிக்கு அந்த லக்னத்திற்கு. ஆனா அவர் நிக்கக்கூடிய வீடு எப்படி இருக்குதுங்க, பகை வீட்டுல போய் நின்றாரு. அப்ப ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடன் நோய் வழக்க நண்பர்கள் மூலமாகவே கொடுத்து அந்த இடத்துல பிரச்சனையை கொடுப்பாரு. ஒரு வீட்டை கட்டுறது கடன் வாங்கி கடைசியில் அதை இழந்துட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ஆறாம் இடம் சார்ந்து கொடுக்கும். அதான் சொல்லிட்டேன், அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டுல இருக்கோ அது சார்ந்த பாதிப்புகளை கொடுக்கும். அது பகையாக இருந்தால், நட்பா இருந்தா பிரச்சனையே இல்லை, அது பாட்டுக்கு போயிடும். சரிங்களா? சரி, அடுத்தது சனி. இப்ப மேஷ ராசிக்கு மேஷ லக்னத்திற்கு சனி திசை. சனி எப்படி இருக்காருங்க, நீசமா இருக்காரு. அப்ப அந்த திசையில ஒரு தொழில் புதுசா ஆரம்பிச்சு புதுசா நம்ம எது செய்ய வேண்டாம். செஞ்சோன்னா என்ன ஆகுங்க, இருக்கிறது எல்லாமே நம்ம இழந்துருவோம். மேக்சிமம் சனி திசை வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம்தான். ம் சரிங்களா? அடுத்தது புதன் திசை. ஓகே. அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரம்.
கிருத்திகை இல்லையா? அப்ப சூரிய தசையில தான் பிறந்திருப்பாங்க. அப்ப இவங்க பிறக்கும் போதே நல்ல பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய குடும்பத்துல தான் அந்த குழந்தை பிறக்கும். அடுத்தது சந்திர திசை ஓகே, செவ்வாய் திசை சூரியன் செவ்வாய் பகை, ஆனால் அந்த வீட்டுல ஆட்சி. இது எல்லாமே எடுக்கணும். நம்ம கிரகம் வந்து கிரக பகையா, அது அந்த ந அந்த கிரக அந்த இருக்கக்கூடிய வீட்டுல பகையா இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். சரிங்களா? அப்ப செவ்வாய் திசை கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை மூணாவது திசையா வரும். அது இங்கேயும் அங்க பஞ்சாயத்து. அப்ப எட்டாம் இடம் ஒரு விபத்து, ஆக்சிடென்ட் ஆகிறது, பொருள் இழப்புகள் கொடுக்கறது, அவமானம் ஏற்படுறது, மரணத்திற்கு உப்பான கண்டத்தை கொடுப்பது, இது எல்லாமே இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசையில் வரும். அடுத்து ராகு நாலாவது திசை, அங்க என்னவா இருக்குங்க? பகையா இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த திசை என்னவா கொடுக்கும்? பகையத்தான் கொடுக்கும். இப்ப அதான் சொல்லிட்டேன், நாலாம் இடங்கிறது வீடு வாசல் சொத்து, இதெல்லாம் வாங்க வச்சு அதுல எல்லாத்தையும் பிரச்சனையும் கொடுத்து எல்லாத்தையும் இழக்க வைக்கும். அடுத்து வரக்கூடிய திசை குரு திசை, குரு நட்பு, குரு திசை சூரியன். அப்ப அவங்களுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை சூப்பரா இருக்கும். அடுத்தது சனி திசை, சனி அங்க நீசமா இருக்காரு. அப்ப சூரியனுக்கும் சனிக்கும் அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டியவங்க சனி திசை சனி புத்தி வரும்போது கவனமா இருக்கணும். புதன் ஓகே. இது வந்து நான் திசை மட்டும் இல்ல, இதை நீங்க புத்தியாவும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, திசை ஓகே, திசை ராகு திசை நடக்குது. ராகு திசையில ராகு புத்தி அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். ராகு திசையில குரு புத்தி சூப்பரா இருக்கும். ராகு திசையில சனி புத்தி நீசமா இருக்கும். ராகு திசையில புதன் புத்தி சூப்பரா இருக்கும். இப்படி நம்ம என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு அந்த புத்தியை நம்ம எடுத்துட்டே வரணும். ராகு பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் ஒரே மாதிரியாவே கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்ப கேது புத்தி வருது, ராகு திசையில் கேது புத்தி, அங்க ராகுவும் பகை கேதுவும் பகை. அப்ப இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு ராகு திசையில் கேது புத்தி வந்தா எப்படி இருக்குங்க? வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அவங்க எதெல்லாம் நினைக்கலையோ அதெல்லாம் அப்படியே நடந்துரும், அப்படியே ஆப்போசிட் கொடுத்துரும். அதுதான் அந்த திசையை புத்தியை நம்ம அந்த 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 வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் இந்த கிரகமெல்லாம் இந்த மேசத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது எந்த ராசி லக்னமா இருந்தாலும் அதுக்கு உண்டான பாதிப்பு கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது புதன். புதன் வந்து சமமா இருக்கார். அப்போ புதன் சமமா இருக்கும்போது புதன் புத்தி இவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அடுத்தது சுக்கிர புத்தி. அப்படியே நம்ம என்னன்னா அந்த புத்திகளை நீங்க மெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லக்கூடியது. பதினெட்டு வருஷம்னா பதினெட்டு வருஷம் ஒரே மாதிரி நடக்காது. இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ஏன் எனக்கு ராகு உச்சமா தானே இருக்காரு, நான் மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தேன், ராகு எனக்கு உச்சமா தான் இருக்காரு. எங்க இருக்காரு? விருச்சிகத்துல இருக்காரு. ஆனா எனக்கு அந்த ராகு திசை எதையுமே செய்யல, எனக்கு இருக்கிறது பூரா போயிடுச்சு சொல்றாங்க இல்லையா? அப்ப என்னங்க, அந்த ராகு அந்த இடத்துல பகையா இருக்கிறதுனால விருச்சிகத்துல இருந்து உச்சமாக இருந்தாலும் கூட கொடுத்து கெடுக்கும். இதுதான் சூட்சமம், இதுதான் ரகசியம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாங்க, ஓ ராகு வந்து மேஷத்துல இருக்குதுப்பா, எனக்கு கன்னி லக்னம், சும்மா உதாரணத்துக்கு நீ லக்னத்துக்கு அடுத்தது வரேன், மேச ராசியில பிறந்திருக்கேன், திசை வந்து ராகு திசை, ராகுவும் மேசத்திலேயே இருக்கு, எந்த ஒரு இதுக்கும் வம்பு வழக்குக்கு போயிடக்கூடாது, பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது, பெருசா ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நம்மளை நாம என்ன பண்ணிக்கலாங்க, தயார் பண்ணிக்கலாம். அதுதான் அந்த கிரகத்தினுடைய அந்த பகை, ஆட்சி, உச்சம், சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சரி, அடுத்ததுக்கு போயிடலாமா?
பார்த்து.